விஜய் மகனின் முதல் பட பூஜை கெத்தாக என்ட்ரி கொடுத்த விஜய். விஜய் மகன் சஞ்சய் படிப்பை முடித்துவிட்டு திரைத்துறையில் என்ட்ரி கொடுக்க இருக்கிறார். முதல் படமே லைகா நிறுவனத்துடன் கூட்டணி அமைத்துள்ளார். இதனை படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. படத்தின் அறிவிப்பு வெளியாகி பல மாதங்களாக இருந்த நிலையில் படம் கைவிடப்பட்டதாக செய்திகள் வெளியாகி இருந்தது. சமீபத்தில் சஞ்சயின் பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்ததோடு படம் விரைவில் தொடங்கும் எனவும் கூறியிருந்தனர். படத்தில் நடிக்கும் நடிகர் நடிகைகளின் தேர்வுகள் தீவிரமாக நடைபெற்று வந்தது. பல முக்கிய நடிகர்களிடம் கதையை கூறி வந்தார். இவரின் முதல் படத்தில் பல இளம் ஹீரோக்களின் பெயர்கள் அடிபட்டு வந்தது. முதலில் ஹரிஷ் கல்யாண், அதர்வா, கவின் போன்ற நடிகர்களின் பெயர்கள் கூறப்பட்டு வந்தது. அதன் பிறகு துருவ் விக்ரம் நடிப்பதாகவும் சொல்லப்பட்டது. தற்போது சந்தீப் நடிக்க இருப்பதை திரைத்துறை வட்டாரங்கள் கூறி வருகின்றன. சஞ்சயின் முதல் படத்தின் ஷூட்டிங் பூஜையுடன் தொடங்க இருக்கிறார்கள். அடுத்த மாதம் இந்த படத்தின் ஷூட்டிங் ஆரம்பிக்க இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆரம்ப கட்ட பணிகளை முடிக்க இருக்கிறார்கள். படத்தின் அறிவிப்பு டீசர் வடிவில் வெளியிட திட்டமிட்டுள்ளனர். அதற்கான வேலைகளும் நடைபெற்று வருகிறதாம். படத்தின் குடும்பத்தினர் கலந்து கொள்ள இருப்பதாக கூறப்படுகிறது. விஜயும் இந்த படத்தின் பூஜையில் கலந்து கொள்ள அதிக வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. மனைவி சங்கீதாவுடன் கலந்து கொள்ள அதிக வாய்ப்பிருப்பதாக கூறப்படும் நிலையில் சஞ்சய் இயக்குநராவதற்கு முக்கிய காரணம் சங்கீதா தான் என கூறப்படுகிறது. மகன் இயக்குநராக வேண்டும் என்பதே அவரின் ஆசையாக இருந்ததாம். தனது இயக்குனர் பணியை ஆரம்பித்துள்ளார் சஞ்சய். 2 அல்லது 3 படங்களை இயக்கிவிட்டு நடிகராக களம் இறங்குவார் என தகவல் வெளியாகியுள்ளது.